மனதில் உறுதி வேண்டும், வாக்கில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும் என்று முழக்கமிட்ட பாரதியின் முதல் மொழி எம் தாய்மொழி தமிழுக்கு என் முதல் வணக்கம். இத்தகையதொரு சிறப்பான வாய்ப்பை வழங்கிய மகிழ்ச்சி Fm இயக்குனர் உயர்திரு மகேந்திரன் அவர்களுக்கும் என் முதல் வணக்கம். என் பெயர் கனகலட்சுமி. நான் அர்ஜுன் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். இன்றைய தலைப்பு வானொலி. காற்றில் பயணிக்கும் கனிந்த குரல், காதில் விழும் இசை சிநேகம், கண்கள் மூடியே கனாக்கள் பார்க்க காலத்தை கடந்த ரேடியோ, கண்கள் மூடியே கனாக்கள் பார்க்க காலத்தை கடந்த ரேடியோ, அலைகளில் அருவி பாட அன்பு சேர்க்கும் இனிய சொற்கள், தொலைவில் இருந்தும் தொடும் இதயம், தொடர்ந்து பேசும் ரேடியோ, காதல் கதைகள் காதில் சொன்னாய், கலைஞர்களின் குரலை நம் வீட்டில் வைத்தாய், நாள்கள் மாறினும் நாள்கள் மாறினும் நெஞ்சில் நீ நேசிக்க வைக்கும் ரேடியோ, காற்றில் பயணிக்கும் அலைகளாய் காதோடு வந்து சொல்வதாய் காலம் கடந்த நினைவுகளாய் காதல் கொண்ட ரேடியோ, காதலன் குரலாய் இசைத்திடும் கன்னி மனதில் இனிமை விதைக்கும் கூடவே பயணிக்கும் நண்பனாய் கொஞ்சம் சுகம் தரும் ரேடியோ. இப்போது எல்லாம் மாறி போனாலும் இதயத்தில் இடம் பிடித்திருக்கும் இணையம் வந்தாலும் தளராத எங்கள் பாசத்தின் ரேடியோ, இணையம் வந்தாலும் தளராத எங்கள் பாசத்தின் ரேடியோ. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகலட்சுமி. நன்றி, வணக்கம்.